Sir உங்களை பற்றி நான் எதுவும் சொல்ல வேணாம் சார். ஜாக் சார் உங்களுக்கு கூச்சமாக வேற இருக்கும் சார். நான் வேற அதை தேவையில்லாமல் நீங்கள் செட்டு போட்டதோ இல்லை ஒரு ஊரே நேர் அந்த செட்டு வந்து சார் எனக்கு தெரிஞ்ச எல்லாரையும் நான் கூப்பிட்டேன் செட்டுக்கு வாங்க, டைம் ட்ராவல் பண்ணலாம், ஒரு செட்டு போட்டு ஒரு 70கள் வாங்க, சும்மா இருங்க, பாருங்க, வேடிக்கை பாருங்க, உங்களுக்கு ஒரு இந்த இடத்துல இருந்து ஒரு 40-50 வருஷம் பின்னாடி போகலாம், போய் ஒரு இடத்துல வாழ்றதை பார்க்கலாம். எப்பவுமே ஜனா சார்ட்ட இருக்கும்போது சொல்லுவார், ஜனா சார் சொல்லியிருக்காரு, இன்னொரு ஒரு ஆர்ட் டைரக்டர் சொன்னா சொல்லியிருக்காரு, என்னதான் செட்டு போட்டாலும் அங்கே ஜூனியர் ஆர்டிஸ்ட்டு அந்த காஸ்டியூம்ஸ் போட்டு நடக்கும்போது அதுக்கு உயிர் வருது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனால் ஜாக்கி சார் போட்ட செட்டு ஒரு பக்கம், அங்கே ஆர்டிஸ்ட்லாம் சேர்ந்து அதெல்லாம் நடக்கும்போது அது அப்படியே காலத்தை கடந்து எங்களை வந்து பின்னாடி கூட்டிட்டு போச்சு. அந்த இடத்துல வாழ்ந்த அந்த அனுபவத்தை அதை உருவாக்கிச்சு sir. Thank you so much, thanks for that sir. மற்ற எல்லாருக்கும் பவானி, உன்னை பற்றி நான் என்ன சொல்கிறேன்னு தெரியல பவானி, நல்லா இரு பவானி. சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள் சார். தமிழ் சார் உங்களுக்கு வாழ்த்துக்கள், உங்களுடைய அடுத்த படத்துக்கு வாழ்த்துக்கள். போஸ்ட் ரொம்ப பிரமாதமாக இருந்தது, நீங்கள் சூப்பர் ஆக்டர் சார். அப்புறம் உள்ள பொண்ணு உட்காந்து பேச ஆரம்பித்தேன், கேள்வி கேட்க ஆரம்பித்தேன், பேச ஆரம்பித்தேன், கேள்வி கேட்க ஆரம்பித்தேன். ஸோ நான் கேள்வி கேட்க தொடங்கினதுனால அவர் ஆல்மோஸ்ட் எல்லாரும் வந்தாலும் அவர் என்னை பார்த்தே பதில் சொல்லிட்டு இருந்தார். நானும் கண்ணு மிக்காமல் அவரை வேடிக்கை பார்த்துட்டே இருந்தேன். ஒரு முதல்ல காதல் வந்து அந்த காதலி ஓகே சொன்னப்ப எதுக்கு உட்காந்து எப்படி வேடிக்கை பார்ப்பாங்களோ அந்த மாதிரி தான் வேடிக்கை பார்த்துருந்தான் அவர். அவர் பேசுகிற அத்தனையிலும் நான் என்னம்மா பண்ணேன், ஒரு நிமிஷம் நான் அந்த இடத்துக்கு போய் நடந்த இடத்த ரசித்து அதுக்குள்ளே இருக்கிறத உணர்வுகளை இசையாக மாத்துற திறமை அவருக்கு இருக்கு. கவிஞனாக இருந்தால் வார்த்தையாக மாற்றிடுவேன். எனக்கு அது எதுவுமே இல்லாதனால நடிகனாக இருக்கனால என்னுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் பெருசாக தெரியாது. எனக்கு அது எதுவுமே இல்லாதனால நடிகனாக இருக்கனால என்னுடைய எக்ஸ்பிரஷன்ஸ் பெருசாக தெரியாது. அதனால் அதை வார்த்தையாக தேடி பார்த்து சொல்ல முயற்சி பண்ணுறேன். அந்த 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 நிமிடங்களையும் அந்த நொடிகளையும் முடிந்த அளவுக்கு அதை எலாபரேட் பண்ணி அந்த நொடிகளை நான் ரசித்தேன். அப்படி ஒரு பேரானந்தம் கொடுத்த ராஜா சாருக்கு ரொம்ப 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 நன்றி சார், ரொம்ப நன்றி சார். அவருடைய இசை மட்டும் இல்லாமல் அவருடைய பேச்சுக்கள் மூலமாகவும் நான் நிறையா கற்றுக்கிறேன், புரிஞ்சுக்கிறேன், வாழ்க்கையை இன்னும் புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுறேன். அந்த பாடங்களுக்கு ரொம்ப நன்றி. அப்புறம் நம்ம வெற்றி சார், நான் வடசென்னை பார்த்து வரட்டும், வந்த விடுதலை பார்ட்டு பற்றி ஃபர்ஸ்ட் பேசுவோம்.
என்ன விடுதலை 2 பற்றி பேசணும்னா இது முழுக்க முழுக்க வெற்றிமாறன் அப்படின்ற ஒரு இயக்குனர் மட்டுமே உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு படம், உரிமை கொண்டாடக்கூடிய ஒரு அறிவு. அவர் இந்த படத்தை பண்றதுக்கு நாங்கெல்லாம் உறுதுணையா இருந்தோங்கிறதுக்கு என்ன வேணாலும் சரி, அது கூட நின்று இப்போ வரைக்கும் அதுக்கு என்ன வேணாலும் சரி, அது கூட நின்று இப்போ வரைக்கும் ஒரு நாள் கூட அவர் நான் சோர்ந்து போய் பார்த்ததில்ல. இந்த படத்தை பற்றி எங்கள் எல்லாத்தையும் விட ரொம்ப அழகாக பெருமையாகவும் தன்னுடைய கிரீடமாக சுமந்துட்டே இருக்கார் எல்ரெட் குமார். இந்த உங்களுடைய இந்த மனசுக்கும் இந்த நம்பிக்கைக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி சார். வேற யாரையாவது விட்டுருந்தா என்ன மன்னிச்சுக்கோங்க. பட் உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. I love you, I love you.
Soori என்ன கைதட்ட காணோம்? நீ கூப்பிட்டு வந்த ஆட்கள்லாம் தட்டுற சரியா வேலை செய்யல பத்தியா?
இதான் சார். சார் எல்லாமே அன்பு தம்பிகள் தான் சார், அன்னைகள் தான் சார்.
அப்பா அப்போ உன் பேரை சொன்ன உடனே ஏன் கைதட்டல, விசில் அடிக்கல?
இல்லைங்க சார், அது நீங்க பேசுறப்ப குறுக்கிடக்கூடாதுன்றதுக்காக அமைதியா இருக்காங்க சார்.
இப்போ எத்தனை படத்தில் நடிக்கிறீங்க? எத்தனை படத்துல கதாநாயகன் நடிக்கிறீங்க?
சார் இப்போ 3 படத்துல நடிச்சு முடிச்சிருக்கேன் சார்.
இல்லையா, எத்தனை படத்துல கதாநாயகனா நடிச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னு கேட்கிறேன்.
கதை நாயகனா அடுத்து 2 படத்துல நடிக்க போறேன் சார்.
2 படத்துல நடிக்க போறீங்க. கதாநாயகனா உன்னை ஆக்குனதே வெற்றிமாறன் தான்.
சார்
காமெடி தானே நடிச்சிட்டு இருந்த.
ஆமாங்க சார்.
இப்ப நீ கதாநாயகனா நடிக்கிறது காமெடியா கதாநாயகனா? சும்மா தான்.
சார் இதுவும் பதிவு தான் சார், வாழ்நாள் மறக்க முடியாத பதிவு தான் சார்.
இப்போ எல்லா படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் மாதிரி இந்த படத்தினுடைய நடக்கல. சும்மா உன் பேரை சொன்ன உடனே நிறைய கை தட்டுவாங்கன்னு நான் முதல்ல வந்து நான் வந்த உடனே எனக்கு கை தட்டுவாங்கன்னு பார்த்தேன், பண்ணல. சரி சூரி பேரை சொல்லிடலாம், அதனால கை தட்டுவாங்கன்னு கை தட்டுவாங்களான்னு நினைச்சு சொன்னா கை தட்டல. அதனால தான் உன்னை கூப்பிட்டேன்.
சார் அது நீங்க இருக்கேன்றாங்க சார். சார் எனக்கு எவ்வளோ எங்கேருந்து வந்து எனக்கு உங்ககிட்ட ஒர்க் பண்றப்ப இவ்வளோ ஒரு பாக்கியம் கிடைச்சி இவ்வளோ பரபரப்பாக சந்தோஷமா இருக்கணும். இப்போ என் இடத்துல சார் அத்தனை பேர் இருக்காங்க, அதனால அவங்களுக்கு அதே சந்தோஷம் தான் சார்.
ரொம்ப சந்தோஷம்.
உங்ககிட்ட நான் ஒர்க் பண்றதில்ல. ரொம்ப நன்றிங்க சார்.
நன்றி நன்றி.
Thank you sir.
இப்போ எல்லா படத்தினுடைய ஆடியோ ரிலீஸ் ஃபங்க்ஷன் மாதிரி இந்த இங்கே நடக்கலை.
Vetrimaaran விடுதலை பற்றி நல்லா எப்படிலாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரு, எவ்வளோ கஷ்டப்பட்டு ஒர்க் பண்ணுறாரு அப்படிங்கிறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியும். எவ்வளவு டைம் எடுத்தாலும் இது ஒரு கற்பனையை உருவாக்குறதுங்கிறது. இப்போ நான் ஒரு பாட்டு போடுறேன்னா அந்த பாட்டு அதுக்கு முன்னாடி அங்கே இல்லை. இப்போ ஜனனி ஜனனின்னு ஒரு பாட்டு போடுறேன்னா அந்த பாட்டு அதுக்கு முன்னாடி அங்கே இருந்ததா? எப்படி வந்தது? அதே போல தான் ஒரு படம் உருவாகிறதும். வர இங்க வா.
சார் இதுக்கு எனக்கு எந்த சம்பந்தம் இல்லை சார்.
நீங்க ஆள் கூட்டு வரலையா?
சார்
பாருங்க.
சார் பேசும்போது சொல்லிட்டாங்க சார், பாதில் தொந்தரவுக்கு மன்னிக்கவும் சார், என் மேல கோவப்படாதீங்க சார்.
இல்ல இல்ல, நீங்க ரெண்டு பேரும் உங்க ரெண்டு பேர் பேரை சொன்னாலே ஆடியன்ஸ் வந்து அவ்வளவு தூரம் ஆடியன்ஸ் நீங்க அவ்வளவு தூரம் கவர்ந்து வச்சிருக்கீங்களா இல்ல நிஜமா கூட்டு வந்தீங்களான்னு தெரியல. ஆனா நீங்க தான் சொன்னீங்க எனக்கு.
ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார், ஆமா சார்.
நீங்க தான் சூரி வந்து ஆள் கூப்பிட்டு வந்திருக்காங்கன்னு சொல்லி அவர் தான் எனக்கு சொன்னாரு. இங்க இது விடுத ரொம்ப சந்தோஷம். தினந்தனமும் ஏன் நினப்பு வளைக்கிறதே என்ன தொலைக்கிறதே, ஏண்டா இந்த உலகத்துல வந்து பிறந்தோம்னு தினம் தினமும் ஏன் நினப்பு என்னையே வளைக்குதே என்னையே தொலைக்குதேன்னு நான் பாடுறேன், அவ்வளவுதான். அதை வந்து தினம் தினமும் ஓ நினப்புன்னு கதாநாயகிக்கு போட்டாச்சு. அதை பாடுறதுக்கு சஞ்சய் சுப்பிரமணியம் அவர்களை வச்சு நான் பாட்டை எடுத்துட்டேன். எடுத்துனதுக்கு அப்புறமா வந்து வெற்றிமாறன் வந்து இல்லை சார் உங்க வாய்ஸ் வேணும்னாரு. அப்புறம் அவருக்குன்னு ஒரு பாட்டு மனசுல மனசுல ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு சொல்லி பாட்டேன். மனசுல மனசுல ஒரு மாதிரியா இருக்கு, அமைதியா கேளுங்க. மனசுல மனசுல ஒரு மாதிரியா இருக்கு, ஒரு மாதிரியா இருக்கு அப்படின்னு அவரை பாட வைக்கிறதுக்கு அவர் சொல்லி, அவர் எவ்வளவு பெரிய ஆள் தெரியுமா? அவர் கர்நாடக மியூசிக்ல ரொம்ப அத்தனை அத்தனை பெரிய வித்வான்கள்ட்டையும் இருந்து அவங்க மாதிரியே பாடக்கூடியவர். அவங்ககிட்ட இருந்து என்னென்ன கத்துக்கிட்டாருங்கிறத அவர் சொன்னார்னா நான் வந்து அவர் முழுக்க நாள் முழுக்க கேட்டுட்டே இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சங்கீத வித்வான் அவர். அவரை கூப்பிட்டு சினிமாவில் பாட வச்சுட்டேன். இங்கே கூப்பிட்டு இழுத்து இழுத்து பிடிச்சி இங்கே வாங்க, இங்கே வந்து பாடுங்கன்னு சொல்லி அவர் ரொம்ப நன்றி சஞ்சய் சுப்பிரமணியம். அதே மாதிரியா வேற என்ன பேசுறதுன்னு தெரியல. இந்த விடுதலையை வந்து உங்களை மாதிரியே நான் ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். ஏன்னா நான் தான் முதல்ல பார்ப்பேன், எனக்கு அப்புறம் தான் நீங்கள் தான் பார்க்க முடியும். நான் தானே முதல் ரசிகன், எனக்கு தானே முதல்ல போட்டு காட்டுறீங்க. இப்போ நீங்களே பார்க்கறதுக்காக படம் எடுக்கிறீங்க? இல்லை, எல்லாரும் பார்க்கறதுக்கு தான் படம் எடுத்திருக்காரு. இந்த படத்தை ரொம்ப ஆவலோடு எதிர்பார்த்துருக்கேன். எல்லாரும் எதிர்பார்க்கிறது வந்து ஃபர்ஸ்ட் பார்ட்டை நினச்சிக்கிட்டு செகண்ட் பார்ட்டில் இப்படி தான் வரும்னு எதிர்பார்க்காதீங்க. அவர் வேற ரூட்ல டிராவல் பண்றாரு, அவர் வேற ரூட்ல டிராவல் பண்றாரு. அது நான் ஒரு வாரம் ஒரு மாதிரி இமேஜின் பண்ணிட்டு நான் என்னென்னமோ பேத்திக்கிட்டு இருந்தேன் அவரோட ரொம்ப இப்போ. ஆனால் அதெல்லாம் மீறி வந்து ஒரு நல்ல ஒரு வெற்றி படமாக வந்து இதை வந்து ஆக்குவார், ஆக்கணும். இந்த படம் வந்து நல்ல வெற்றி அடையணும். ஏன்னா அவ்வளவு உழைப்பு இருக்கு, இவ்வளவு பேரை நல்லா உழைச்சிருக்காங்க. ராஜீவ் மேனன் சாரை பார்த்தா அவர் யாருன்னு கேட்டேன் நான், எனக்கு தெரியாது, எனக்கு நான் பார்த்ததில்லை. கேரக்டர் யார் அவரு அப்படின்னு. சார் ராஜீவ் மேனன் சார். யாரும் இந்த கேமரா பண்ணுவார் அவரா? அவரு? ஆமா அவர் தான். என்ன சார்? அதே மாதிரி சேத்தன் இந்த ரொம்ப அவர் செகண்ட் பார்ட்டில் இவர் நான் எதை பார்த்து ரொம்ப பாராட்டணும்னோ அதெல்லாம் வெற்றிமாறன் கட் பண்ணிட்டாரு. அவரை கூப்பிட்டு ஸ்டுடியோவில் வச்சுட்டு அவர் அவங்க ஃபேமிலி எல்லாமே வந்து அவரை ரொம்ப பாராட்டினேன். அவ்வளோ தூரம் ரொம்ப நல்லா நடிச்சிருக்கீங்க அப்படின்னு சொல்லி பாராட்டினேன். பாராட்டினா சார் எனக்கு இது லைஃப்பில் இது ரொம்ப பெரிய விஷயம் சார் அப்படின்னாரு. ஆனால் அதெல்லாம் நான் வந்து எதிர்பார்த்து பார்த்தா பாட்டு அதெல்லாம் கட் பண்ணிட்டாரு வெற்றிமாறன். ஆனால் அவர் தானே டைரக்டர், அவர் டிசைட் பண்றாரு. அவர் டிசைட் பண்றது தான் நம்ம படமாக பார்க்குறோம். இந்த ஒரு படத்தை உருவாக்குறது ஒரு ரொம்ப கஷ்டமான விஷயம். ஒரு டியூனை உருவாக்குறது அதே போல். டியூன் வந்து எனக்கு வந்து எப்பொழுதுமே என்ன இருக்கும்னா, ஒரு டைரக்டர் ஒரு படம் ஒர்க் பண்ணுறேன்னா மைண்டு உள்ளே வந்து ஒரு சுச்சுவேஷன் சொன்னாங்கன்னா உள்ளே வந்து பிளாங்க் ஆகிடும், எம்டியாக இருக்கும், ஒரு கற்பனையும் இருக்காது. ஆரம்பிச்சாச்சுன்னா அது பாட்டுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு டைரக்டர் வந்து ஒரு படம் நான் தெலுங்குல ஒர்க் பண்ணுறேன், அந்த படத்துக்கு அந்த கதை சொன்ன உடனே இந்த படத்துக்கு சார் நான் ஒரு ஆகாயத்தில் ஒரு புள்ளி வைக்கணும் அப்படின்னு என்னுடைய எண்ணம். அதாவது இசையில் ஆகாயத்தில் எப்படி புள்ளி வைப்பீங்க?
அதே மாதிரி இந்த படத்தினுடைய இசை வந்து ஆகாயத்தில் புள்ளி வச்ச மாதிரி இருக்கணும்னு நினச்சிக்கிட்டு போகிறேன் கம்போசிங்க்கு. அவர் சொன்ன அவங்க எல்லாம் பாட்டெல்லாம் எழுதிட்டு வந்துட்டாங்க ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக. அப்படியே தூக்கி வச்சுட்டு அவங்க போட்ட அவங்க எழுதிக்கிட்டு வந்த பாட்டெல்லாம் வரிசையாக டியூன் பண்ண ஆரம்பித்தேன். அந்த மாதிரி ஒரு படம் பண்ணேன். இது எக்ஸ்பீரியன்ஸ், என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸு. என்னுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்த மாதிரி படங்கள் அமையிறது வேற, ஆனால் அவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு நான் கொடுக்கறது வேற. எனக்கு அது ஒரு வேலையே இல்லை. இவங்களுடைய எதிர்பார்ப்புக்கு என்ன ஆகாயத்தில் புள்ளி வச்சிருக்க சார் நான் சொல்ல முடியும் வெற்றிமாறன். அவர் சொல்றதெல்லாம் கேட்டுட்டு அப்படியே வாட்சேன்னா அது பாட்டுக்கு அவர் ஃபுல்லாக ரெக்கார்ட் பண்ணுறாரு. ஃபுல்லாக வந்து நான் திடீர்னு பார்த்துட்டு எங்கேயோ கற்ப திரும்பிட்டு பாடிட்டு பார்த்தா இவர் இப்படி இந்த பக்கம் இப்படி பிடிச்சி என்ன வெற்றிமாறன் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, அந்த ஃபுட்டேஜ் எல்லாம் எனக்கு கொடுங்க. அவர் வேற எங்கேயாவது போட்டாருன்னா அது அது ஒரு நல்ல ப்ரைஸ் கிடைக்கும். ப்ரைஸ்னா ப்ரைஸு ப்ரைஸு. ரொம்ப சந்தோஷம். இவ்வளவு நேரம் நான் வந்து ஒரு கேசட் ரிலீஸ் ஃபங்க்ஷனில் வந்து நான் இருந்ததில்லை. எந்த ஃபங்க்ஷனுக்கு நான் போகிறவன் இல்லை. முதல் முறையாக எல்லாரும் பேசுறதையும் கேட்டு அவர் கேட்டார், வெற்றிமாறன் சார் நீங்கள் முதலே பேசிட்டு நீங்கள் போயிடுங்க அப்படின்னாரு. இல்லை இல்லை நான் இருக்கேன் அப்படின்னு சொன்னேன். அதே மாதிரி எல்லாரும் பேசுறதையும் கேட்கறதுக்கு எனக்கு ஒரு சந்தர்ப்பம் இது வந்து இறைவன் ஏற்படுத்தி கொடுத்துருக்கான். தம்பி வாழ்க. உன்னை பற்றி அவர் சொன்னார், சொல்லிக்கிட்டு இருந்தார் vijay sethupathi. ரொம்ப அப்பாவை கேட்டேன்னு சொல்லு. ரொம்ப நன்றி, எல்லாருக்கும் வணக்கம்.